பாட்டி சக்தி கிட்ட சொல்கிறாங்க, நீ அந்த உமா மகேஸ்வரி அந்த பூஜைக்கு கண்டிப்பாக போமா, அங்கே போய் விளக்கு போட்டேன்னு வச்சுக்கோ எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உன் கூட கண்டிப்பாக வேலு வரணும், வந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும், நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து வாழ முடியும், ஆனால் ரெண்டு பேர் இருந்தால் மட்டும்தான் பூஜையும் பண்ண முடியும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே வேலு வராரு. வந்தவொடனே இங்கே பாரு வேலு, ஒரு நிமிஷம் நில்லு, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆ சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வேணும், ஏதாவது மாத்திரை மருந்து ஏதாவது வேணுமா, நான் வாங்கிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு வேலு கேட்குறாரு. அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளு அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. வேலு கேட்குறாரு. உள்ளே இருக்காங்க. உள்ள செல்வி வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு தென்னரசு. பார்த்துட்டு அப்படியே கிட்ட வராரு. என்னம்மா சுந்தரி வேலை செஞ்சிட்ருக்கியா, சுந்தரி நீயும் சுந்தரன் நானும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் பாடிட்டு அப்படி கிட்ட வராரு. இங்கே பாருங்க, நைட்டு நீங்கள் தானே கதவை தட்டுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வி பயங்கர கோபமாக கேட்குறாங்க. அது நான் இல்லைம்மா, நீ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாரு தென்னரசு. அப்படியே கிட்ட கிட்ட போகிறாரு. இங்கே பாருங்க, கிட்ட வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. செல்வி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் செல்வி, என்கிட்ட நீ பேசாமல் இருந்தா எப்படி? உனக்கு ஒன்று தெரியுமா, என்கிட்ட கப்பல் மாதிரி கார் இருக்குது, வா மால்லாம் இருக்குல்ல அங்கே போகலாம், அங்கே நிறைய கடை இருக்குது, அங்கே எல்லாமே எங்ககிட்ட தான் வட்டிக்கு வாங்கி கடை வச்சுருக்காங்க, நம்ம எது போய் கேட்டாலும் தருவாங்க, வா போகலாமா, என் கூட வரியா, லாங் டிரைவ் மாமா கூட வரியா அப்படின்னு சொல்லிட்டு தென்னரசு கேட்குறாரு. இங்கே பாருங்க, தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, ஐயோ அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அங்கேருந்து தள்ளி ஓடி வராங்க. தென்னரசும் பின்னாடியே ஓடி வராரு. ஓடி வந்தோடனே எப்படியாவது அக்கா கிட்ட உண்மையை சொல்லிடணும், இவர் ரொம்ப பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. அப்போ பாட்டி வேலுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு வேலு, நீ பூஜைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு. என்ன, எதுக்காக என்ன பூஜைக்கு போக சொல்கிறீங்க? நான்லாம் போக முடியாது, ஏன் நான் போகணும், இவ கூட நான் சேர்ந்தே வாழலை, நான் எதுக்காக பூஜைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலு சொல்கிறாரு. இதெல்லாம் செல்வி கேட்டுட்டு அப்படியே நிற்கிறாங்க. பின்னாடியே தென்னரசம் நிற்கிறாரு. அக்காக்கே இவ்வளோ பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீ போ பூஜைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பைக் எடுத்துகிட்டு போகிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. இப்போ என்னம்மா பண்ண போகிற, பூஜைக்கு எப்படிம்மா போக போகிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. அதுக்கு சக்தி எதுவுமே பேசவே இல்லை. சரி நான் மட்டும் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ போ, கண்டிப்பாக அந்த பூஜை நடக்கணும்னா அவன் வருவான், உன் மேலே பாசம் இருந்தால் கோயிலுக்கு வருவான், உன் பூஜை நல்லபடியாக நடக்கும், நீ போ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சக்தி அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு அங்கே எல்லாருமே பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ கேட்குறாங்க சக்தி கிட்ட, எங்கே உங்கள் வீட்டுக்கார் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. இல்லைம்மா உங்கள் வீட்டுக்கார் இல்லாமல் இந்த பூஜை பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விளக்கு மட்டும் எடு அப்படின்னு சொல்கிறாங்க. விளக்கு போய் எடுக்கிறாங்க. அப்படியே கையெல்லாம் சுடுது, அப்படியே கத்துறாங்க. அங்கேருந்து பார்க்குறாரு. அதுக்குள்ளே வேலு வந்துட்டார். வந்துட்டு அப்படியே ஒளிஞ்சு பார்க்குறாரு. இங்கே பாருங்க, சூடு அவங்க தாங்க மாட்டாங்க, இந்த வேப்பிலையை கையை அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே விளக்கு வைக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி சக்தியும் பண்ணுறாங்க.
மீனா ரூமில் நல்லா ரெடி ஆகிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க, நல்லா இருக்கா அந்த கம்பல்? இந்த கம்பல் மாதிரி டிசைன் யாருக்கிட்டுமே இல்லை. எங்கள் அம்மா எனக்காக எடுத்து கொடுத்தாங்க, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதோ ஒரு ஃபோட்டோவை பார்த்துட்டு அப்படி சொல்லிகிட்டே இருக்காரு. இந்த சாரி நல்லா இருக்கா? நல்லா இருக்கு நல்லா இருக்கு. சரி இந்த பொட்டு நல்லா இருக்கா? இந்த பொட்டு நீட்டு பொட்டு, ஆ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. என்ன மாமா சொல்கிறீங்க, இன்னும் நான் பொட்டே வைக்கல, நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு மீனா திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா அந்த ஸ்டில்ஸ் எல்லாமே எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. இதை தான் பார்த்துட்டு இருக்கீங்களா? இங்கே பாருங்க மாமா, நான் உங்க கிட்ட கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஐயோ ஃபோன் வந்துருச்சு, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து சேரன் அங்கேருந்து போகிறாரு. இந்த ஃபோட்டோலாம் பார்த்து நல்லா இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தா எப்படி இருக்கு? ஐயோ கடவுளே மாமா, வர கோவத்துக்கு என்ன பண்ண போறேன்னே தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிழிக்க போகிறாங்க. ஐயோ கிழிக்க வேண்டாம், அப்புறம் ஏதாவது சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு வராங்க. கோவமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க சேரனோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே, என்ன மீனா இவ்வளோ கோவமாக இருக்கா மாதிரி இருக்குது, ஏதாவது நம்ம போய் கேட்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ எதுவும் போய் கேட்காத அப்படின்னு சேரனோட அப்பா சொல்கிறாரு. அவங்க புருஷன் முன்னாடிக்குள்ளே ஏதோ ஒரு சண்டையாக இருக்கும் அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. அமைதியாக நிற்கிறாங்க. கோவமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராரு. வந்து சேரன் ஷூ எல்லாம் தேடுறாரு, எங்கே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே இருக்குது அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேரனோட அம்மா சொல்கிறாங்க. அதை போய் போட்டுக்கிறாரு. ஏன் இங்கே போய் ஷூ எடுத்து வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்குறாரு. இங்கே பாருங்க மாமா, நல்லா தெரிஞ்சுக்கங்க, நான் எங்கள் அப்பாட்ட போய் காசு கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உங்கள் அப்பா கிட்டயா எதுக்கு போய் காசு கேட்க போகிறேன்? ஆமாம், நீங்கள் தான் எது கேட்டாலும் கண்டுக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாமே புருஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் புருஷன் தான் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி நான் அப்போ எங்கள் அப்பாகிட்டே போய் பணம் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. ஏன்டா பணம் கேட்டால் கூடாண்டா, அவளுக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டோம். அவங்க அப்பா கிட்ட ஒரு ஃபோன் பண்ணால் பேங்கே எழுதி வச்சிருவாரு, அவ்வளோ பணம் இருக்குது, நீ ஏன்டா இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே பேசுகிறாங்க. சரி இரு பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாரு. அந்த பணத்தை அப்படியே பர்ஸை பிடுங்குறாங்க. எனக்கு எல்லா பணமும் வேணும். ஏன் எல்லா பணமும் எடுக்காத அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே அந்த கார்டை அப்படியே எடுத்துக்கிறாங்க. இங்கே பாருங்க, இதில் இருக்க எல்லா பணமும் எனக்கு தான், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஓடுறாங்க. ஐயோ என்னம்மா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்குறாரு. விடுடா, அவ ஏதோ ஆசைப்பட்டு ரொம்ப நாள் கழிச்சு கேட்குறா, ஏதாவது வாங்கிட்டோம் விடு, என்ன மாதிரி அவளை கஷ்டப்படுத்தாத, அவளாவது நல்லா இருக்கட்டும், கேட்டதெல்லாம் வாங்கி கொடுடா, பார்த்துக்கலாம், சம்பாதிச்சிக்கலாம்டா, பணம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சேரனோட அம்மா சேரன்கிட்ட சொல்கிறாங்க.